நீங்கள் எல்லோருக்கும் நல்லவராக இருக்க முயற்சி செய்கிறீர்களா? யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கிறீர்களா? Psychology என்ன சொல்கிறது? அதிகமாக நல்லவராக இருப்பது ஆபத்தானது. நல்லவராக இருப்பது தவறு இல்லை, ஆனால் எல்லோருக்கும் எல்லா நேரமும் நல்லவராக இருப்பதுதான் தவறு. அதாவது மற்றவர்களை சந்தோஷப்படுத்த உங்களை இழக்கும் பழக்கம். அதிகமாக நல்லவராக இருப்பவர்களை சிலர் பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். ஏனென்றால் எல்லோவற்றுக்கும் ஓகே சொல்லும் ஒருவரை மதிப்பது கடினம். உங்களுக்கே கஷ்டம் இருந்தாலும் இல்லை என்று சொல்ல முடியாத நிலை. எல்லோருக்கும் யோ சொல்வது உங்களுக்கு நோ சொல்வதற்கு சமன். உணர்ச்சிகளை உள்ளுக்குள் அடக்கிக் கொண்டே இருந்தால் ஒரு நாள் அது கோபமாகவும் மன அழுத்தமாகவும் வெடிக்கும். நீங்கள் உண்மையில் என்ன நினைக்கிறீர்கள், என்ன விரும்புகிறீர்கள், அதை யாரும் அறியவே மாட்டார்கள். ஏனென்றால் நீங்கள் எல்லோருக்கும் பிடிக்கவே முயற்சி செய்கிறீர்கள். சைக்காலஜியில் கடுமையான உண்மை இருக்கிறது. அதிக நல்லவராக இருப்பவர்கள் ஒரு நாள் மிகவும் கோபமாக மாறுவார்கள். அப்போது மக்கள் சொல்வார்கள், நீ இப்படியெல்லாம் மாறுவாய் என்று நினைக்கவே இல்லை என்று. இதை புரிந்து கொள்ளுங்கள். நல்லவராக இருங்கள், ஆனால் எல்லை வைத்த நல்லவராக. உங்கள் நேரம், உங்கள் உணர்ச்சி, உங்கள் வாழ்க்கை, அதற்கு மதிப்பு கொடுக்காதவர்களுக்கு உங்கள் நல்ல மனதை வீணாக்காதீர்கள். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு கனெக்ட் ஆனால் லைக் பண்ணுங்கள். கொமெண்ட் பகுதியில் நீங்கள் அதிக நல்லவராக இருக்கிறீர்களா என்பதை ஆம் அல்ல இல்லை என்று கொமெண்ட் பண்ணுங்கள். இது மனதை புரிந்து கொள்ளும் சேனல். ஆகவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.